மக்கள்கிட்ட கூட வந்துட்டு தன்னுடைய வீம்பு முகத்தை காட்டணும், தன்னுடைய அதிகார திமிரை காட்டணும் அப்படின்றதுனால ஒன்றிய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திரா வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு பெருசா நல்லது செஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பச்சை குழந்தை கூட நம்புறது கிடையாது, அதை வந்துட்டு எதிர்பார்க்கவும் கிடையாது. ஆனா நாங்க கற்ற வரி பணத்துல இருந்து எங்களுடைய உழைப்பால் கிடைக்கக்கூடிய வரி பணத்துல எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து கேட்டுட்டு இருக்கோம்.
Even I can able to give thirty thirty thousand rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
அதை கொடுக்குறவங்க கொடுங்கன்னா அவா கிட்ட கொடுத்துருங்க, அவங்க இனத்தை விட கொடுத்துருங்க அப்படின்னு மிக தெளிவாவே சொல்றாங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய காணிக்கை பணத்தை நீங்க உண்டியல்ல போறீங்களா இல்ல வந்துட்டு அர்ச்சக தட்டுல போறீங்களா அப்படின்றத நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லி பாருங்க. எல்லாம் கமெண்ட்ல நீங்களே தெரிவிங்க. அதான் வந்துட்டு கோயில் உண்டியல்ல ஒரு பத்து பேர் வந்துட்டு அர்ச்சக தட்டுல காசு போட்டா ஒருத்தர் தான் போயிட்டு கோயில் உண்டியல்ல காசு போடுற, பத்துக்கு ஒருத்தர் தான் வந்துட்டு நான் பார்த்த வரைக்கும் கோயில்ல காசு உண்டியல்ல காசு போடுறவங்க இருக்காங்க. மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கழிக்கப்பட்ட எல்லா பணமும் அப்படியே பாத்தீங்கன்னா கார்பரேட் முதலாளிகள் வாங்கிய பெருங்கடன்களுக்கு தள்ளுபடிக்காக பயன்படுத்தப்படுது. அர்ச்சக தட்டுல போடுற ஒவ்வொரு காசுக்கும் கணக்கு சொல்லுவாங்களா அவங்க? ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் இவ்வளவு ரூபாய் காசு போட்டாங்கன்னு சொல்லுவாங்களா? உழைக்காமலே இருக்கக்கூடிய அந்த பார்ப்பன சமூகம் வந்துட்டு வயிறு கொழுத்து திங்கணும். உங்களுடைய முன்னோர்கள் காட்டிய வழியிலேயே புறவாசல் வழியா தேர்தலில் நிக்காமலே நீங்க வந்துட்டு எம்பி ஆகி அது மூலியமா தான் அமைச்சர் ஆவீங்க. உங்களுக்கு திராணியும் தெம்பு இருந்தா இதே தூத்துக்குடியில நீங்க வந்துட்டு வரக்கூடிய நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் போட்டி போட்டு ஜெயிச்சிருக்க பார்ப்போம். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில் கனமழையால் ஏற்பட்ட வரலாறு காணாத வெள்ள சேதத்தால தென் தமிழ்நாடு சென்னையும் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. இது குறித்து ஏற்கனவே டெல்லியில பத்திரிகையாளர்களை சந்தித்த ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடரா அறிவிக்க இயலாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கு கடுமையான எதிர்ப்பு தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பி இருந்தது. இந்த எதிர்ப்புகளை தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதை சமாளிக்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களை நேரடியாக ஆய்வு செய்ய போறதா சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களை ஆய்வு செய்யறதுக்கு போயிருந்தாங்க. அப்படி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடியில போயிட்டு வெள்ள பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்து கொண்டிருக்கும் போது முதல்ல வந்துட்டு கலெக்டர் அலுவலகத்தை வைத்திருந்த போட்டோக்களை மட்டுமே பார்த்து ஆய்வு செய்தவர் அப்புறமேட்டு வந்துட்டு சில இடங்களுக்கு நேர்லயே போய் பார்த்திருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி மாவட்டம் உவரிக்காடுல வெள்ள பாதிப்புகள் குறித்து ஆய் நேரடியாக ஆய்வு செய்துட்டு இருக்கும் போது அங்க இருக்கிற உழைக்கும் மக்கள் வந்து சொல்றாங்க, இந்த ஊரே வந்துட்டு வெள்ள பாதிப்பால பாதிக்கப்பட்டிருக்குது, ஒட்டுமொத்தமா பெரிய சேதங்கள் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு, வீடுகள் வந்துட்டு போயிடுச்சு, மாடுகள் ஆடுகள் இதெல்லாம் வெள்ளத்துல அடிக்க அடிச்சுட்டு போயிட்டு இறந்துருச்சு, இதனால பெரிய அளவு பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த வெள்ள சேதத்தை வந்துட்டு தேசிய பேரிடர் அறிவிங்கன்னு சொல்லிட்டு மக்களே நேரடியாக வந்துட்டு ஒன்றிய அமைச்சர்கிட்ட கேட்கறாங்க. அதுக்கு வந்துட்டு ஒன்றிய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் டெல்லியில என்ன சொன்னாங்களோ அதையும் நேரடியாக மக்கள்கிட்ட நெவர் எவர் அப்படின்ற, அதாவது வந்துட்டு இங்க ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்துட்டு நீட் விவகாரத்துல வந்து சொன்னார் இல்லைங்களா, நெவர் எவர் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு நெவர் எவர்னு சொல்லிட்டு தன்னோட வீம்பத்துல, அதாவது வந்துட்டு மக்கள்கிட்ட கூட வந்துட்டு தன்னுடைய வீம்பு முகத்தை காட்டணும், தன்னுடைய அதிகார திமிரை காட்டணும் அப்படின்றதுனால அந்த இடத்துலயும் மக்கள்கிட்ட அப்படி வந்து பேசி அங்க இருந்து மக்களுக்கு ரொம்ப அது ஒரு சங்கட்டமான சூழலை ஏற்படுத்தியிருந்தது. அட்லீஸ்ட் மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக இருக்கவங்க நாங்க பரிசீலிக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க எப்படியோ தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்ய மாட்டீங்கன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக கட்சி தனக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு மக்கள் வந்துட்டு ஒரு எம்பி கூட கொடுக்கலன்ற கோபத்துல வந்துட்டு நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்ய மாட்டாங்கன்னு வெளிப்படையே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஒன்றிய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திரா வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு பெருசா நல்லது செஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பச்சை குழந்தை கூட நம்புறது கிடையாது, அதை வந்துட்டு எதிர்பார்க்கவும் கிடையாது. ஆனா நாங்க கற்ற வரி பணத்துல இருந்து எங்களுடைய உழைப்பால் கிடைக்கக்கூடிய வரி பணத்துல எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கே வந்துட்டு என்னமோ பெருசா நீங்க தான் பெரிய எண்ணம் மனப்பான்மையில வந்து செயல்பட்டு இருக்குது இந்த இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய நரேந்திரா தலைமையிலான அரசு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அதே தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டத்துல இருக்க பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து போயிருக்காங்க. அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்க பக்தர்களும் அங்க இருக்க அர்ச்சகர்களும், குறிப்பா அர்ச்சகர்கள் தான் அங்க அந்த சமயத்துல அவர் கூட அதிகம் நின்றுட்டு இருந்தாங்க. கூட வந்து இந்து சமய அறநிலையத்துறை சேர்ந்த சில அதிகாரிகளும் இருந்தாங்க. அந்த கோயில்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி, அந்த கோயிலை சுத்தி வர பாதைகள் சரியில்லை, அந்த கோயிலுக்கு பின்பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுத்தங்களால இருக்குது, அதை சரி செய்யணும், மனித சிலர் வந்து அந்த இடத்துல அசுத்தங்கள் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு பக்தர் வந்துட்டு புகார் தெரிவிச்சிருந்தார். அவர் தெரிவித்த புகார் வந்துட்டு நியாயமானது கூட. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் கோயில்கள் மட்டும் இல்ல, எந்த ஒரு வழிபாட்டு தலங்களும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்பாங்க. அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அவர் சொன்ன உடனே பாத்தீங்கன்னாக்கா நிர்மலா சீதாராமன் அங்க இருக்க அதிகாரிகள்ட்ட கேட்கிறோம். அதிகாரிகளும் வந்துட்டு நாங்க வந்துட்டு அந்த இடத்த வந்து சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நயினார் நாகேந்திரன் வந்து சொல்றாரு, அவருடைய நிதியில இருந்துட்டு சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுக்கு உடனே நிர்மலா சீதாராமன் நீங்க ஏன் இதையெல்லாம் செய்யறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அந்த ஏற்கனவே குறை சொன்ன அந்த பக்தர் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து நான் கூட என் சொந்த பணமா வந்துட்டு முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ரெடி அப்படின்ற மாதிரியும் வாலண்டியர் சொன்ன உடனே நிர்மலா சீதாராமனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உடனே வந்துட்டு இதாயிடுச்சு, ஐயோ முப்பதாயிரமா அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே என்ன சொல்றாரு,
Even I can able to give thirty thirty thousand rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
அந்த பணத்தை வந்துட்டு கோயில் உண்டியில போட்டாதீங்க, கொடுக்குறவங்க கிட்ட கொடுத்துருங்க, அதை கொடுக்குறவங்க கொடுங்கன்னா அவ கிட்ட கொடுத்துருங்க, அவங்க இனத்தை விட கொடுத்துருங்க அப்படின்னு மிக தெளிவாவே சொல்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கோயில் உண்டியல்ல பணம் போடாதீங்க அப்படின்னு சொல்றதுல வந்துட்டு மிகப்பெரிய அந்த அரசியல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீண்ட காலமா பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. அதான் வந்துட்டு இந்து கோயில்கள்ல வரக்கூடிய வருமானத்தை எடுத்து தான் தமிழ்நாடு அரசு பல நலத்திட்டங்களுக்கு அந்த பணத்தை எடுத்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு புரளியை வந்து கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிர்மலா சீதாராமன் அவர் வந்துட்டு பச்சையா ஒரு பொய்ய சொல்றாங்க. அங்க இருக்க அர்ச்சகர்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மூவாயிரம் ரூபாய் தான் சம்பளம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலையும் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நாமளும் இணையதளங்கள்ல வந்து தேடி பார்த்தப்போ ஒவ்வொரு அரசு துறைக்கு எவ்வளவு சம்பளம் குறித்து மிக தெளிவான அப்பப்ப செய்யப்படக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு கால்ஃபர் செய்தி மூலியமா வந்துட்டு தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டு இருக்க பொது நலம் அப்படின்ற வெப்சைட் வந்து தெளிவா போட்டிருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு ஒரு அர்ச்சகருக்கு மாத சம்பளமா பதினைந்தாயிரத்தி முந்நூறு முதல் பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் வந்துட்டு சம்பளம் கொடுக்கப்படுது ஒரு மாதத்துக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அனுபவத்திற்கேற்ப அந்த சம்பளம் வந்துட்டு உயர்த்தப்பட்டுட்டு இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் வந்துட்டு அந்த வெப்சைட்ல வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. தினமலர் உரிமையாளர் இதே மாதிரி ஒரு கருத்தை வந்துட்டு ஏற்கனவே முன்கூட்டியே வச்சிருந்தாங்க. இதுக்கே வந்துட்டு தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள் வந்து சரியான பதிலடியை வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. அது நம்ம Maichennai three sixty சேனல்ல தெளிவாகவே இருக்குது. நம்மளுடைய கேள்வி என்னன்னாக்கா, மனசாட்சி இருக்க ஒவ்வொரு இந்துக்களையும் நீங்களே சொல்லுங்க, நீங்க ஒவ்வொருத்தரும் கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய காணிக்கை பணத்தை நீங்க உண்டியல்ல போறீங்களா இல்ல வந்துட்டு அர்ச்சக தட்டுல போறீங்களா அப்படின்றத நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லி பாருங்க. எல்லாம் கமெண்ட்ல நீங்களே தெரிவிங்க எத்தனை பேர் வந்துட்டு கோயிலுக்கு போற போது பணத்தை உண்டியல்ல போறீங்க, தட்டுல போடுறீங்க, எத்தனை பேருன்னு சொல்லிட்டு தெளிவா பாருங்க. இல்ல நீங்க பார்க்க யாராவது ஒருத்தர் கோயிலுக்குன்னே போங்க. நானே வந்துட்டு பல தடவை கோயிலுக்கு போகும்போது பார்த்துருக்கேன். அதான் வந்துட்டு கோயில் உண்டியல்ல ஒரு பத்து பேர் வந்துட்டு அர்ச்சக தட்டுல காசு போட்டா ஒருத்தர் தான் போயிட்டு கோயில் உண்டியல்ல காசு போட, பத்துக்கு ஒருத்தர் தான் வந்துட்டு நான் பார்த்த வரைக்கும் கோயில்ல காசு உண்டியல்ல காசு போடுறவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் வந்துட்டு சில பேர் வந்துட்டு நிர்மலா சீதாராமன் மாதிரி அங்கேயே இருக்க சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்ப அர்ச்சக தட்டுல போட்டு போயப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அதே மீறிதான் அந்த ஒருத்தரும் வந்துட்டு அந்த காசை வந்துட்டு அதுல போட்டு போறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இவ்வளவு பச்சையான பொய்ய வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசாங்கம் மிக்ஜாம் புயல் நிவாரண உதவி ஆறாயிரம் ரூபாய் வந்துட்டு ரேஷன் கடைகள் மூலமா மக்களுக்கு நேரடியாக கையில கொடுக்கும் போது எதுக்கு டிபிடி டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் மூலியமா வங்கி கணக்குல நேரடியாக கொடுக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு வியாக்கியானத்தை வந்து கேட்டிருந்தாங்க. நாம இப்ப வந்து கேட்கறது என்னன்னாக்கா, எதுக்காக அர்ச்சகர் தட்டுல காசு போட சொல்றீங்க, அதுக்கு பதிலாக வந்துட்டு உண்டியல்ல தான் நீங்க போட சொல்லணும் அப்படின்றதா. நம்மளை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் அப்படின்ற ஒரு ஸ்கீமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது மக்களுக்கானதல்ல, அது கார்பரேட் கம்பெனிஸ் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னா வந்துட்டு எத்தனையோ மக்கள்கிட்ட வந்துட்டு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பணம் எல்லாமே வந்துட்டு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியம் முதற்கொண்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே நேரடியா வந்து மக்களுக்கு போகாம அது எல்லாமே மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு மைனஸ் ட்ரான்ஸ்ஃபர்ல போட்ட பணமெல்லாம் அப்படியே திரும்பவும் வந்துட்டு இவங்களுடைய கல்லாவுக்கே திரும்பிடும். அந்த மாதிரி ஒரு திருட்டுத்தனமான வேலை தான் நடந்தது. அப்படி சாமானிய ஏழை மக்கள் பணத்துல இருந்துட்டு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கழிக்கப்பட்ட எல்லா பணமும் அப்படியே பாத்தீங்கன்னா கார்பரேட் முதலாளிகள் வாங்கிய கடன் பெருங்கடன்களுக்கு தள்ளுபடிக்காக பயன்படுத்தப்படுது. இந்த ஒரு சூழல் இருக்கும்போது இவங்க வந்துட்டு இதை வந்து பேசிட்டு இருக்காங்க. நம்மளுடைய இன்னொரு கேள்வி வந்துட்டு என்னன்னாக்கா, ஒரு கோயில்ல வந்துட்டு உண்டியல்ல போடுற காசு வந்துட்டு இது உண்டியல் நிறைஞ்ச உடனே எவ்வளவு பணம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அரசு அலுவலர்கள் வந்துட்டு எல்லாரும் வச்சுட்டு வங்கி ஊழியர்கள், அதுவும் வங்கி ஊழியர்கள் அங்கேயே வந்துருவாங்க. அப்பயே எல்லா மக்கள் முன்னாடி எண்ணப்பட்டு எவ்வளவு வசூல் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கணக்கில் ஏற்றி வங்கி கணக்கில் சேர்க்கப்படுது. நீங்க சொன்ன மாதிரி அர்ச்சனை தட்டுல போடுற ஒவ்வொரு காசுக்கும் கணக்கு சொல்லுவாங்களா அவங்க? ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் இவ்வளவு ரூபாய் காசு போட்டாங்கன்னு சொல்லுவாங்களா? இது வந்துட்டு என்ன ஒரு அயோக்கியத்தனம். உண்டியல காசு போடாதீங்கன்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய இதே வந்து பாத்தீங்கன்னாக்கா, உழைக்காமலே இருக்கக்கூடிய அந்த பார்ப்பன சமூகம் வந்துட்டு வயிறு கொழுத்து திங்கணும் அப்படின்றதுக்காகவே ஈஸியா வந்துட்டு சொல்லிட்டு போறாங்க. அது வந்து நீங்க சொன்னாலும் சொல்லட்டும், மக்கள் வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு தட்டில தான் அதிகமா காசு போடுறாங்க. கோயில் உண்டியல்ல காசு போடுறது ரொம்ப ரொம்ப குறைவு. பத்துல ஒருத்தர் தான் கோயில் உண்டியல்ல போடுறாங்க. அது நான் நேர்ல பார்த்த ஒரு விஷயம். அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்களே, நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய நிதி அமைச்சராக இருக்கிறது எல்லா மக்களுக்குமானவராக இருக்கணுமே தவிர குறிப்பிட்ட உங்கள் சமூகத்துக்காக மட்டும் பயன்பெறக்கூடிய வந்துட்டு இது பண்ணக்கூடாது. அதுலயும் குறிப்பா நீங்க என்ன சொல்றீங்க, அந்த கோயில்ல வந்துட்டு அந்த பிரச்சனையை ஒரு மாசத்துக்குள்ள தீக்கலினாக்கா நானே வந்து நிப்பேன், பிரச்சனை தீர வரைக்கும் போக மாட்டேன்றீங்க. அங்க மக்கள் வந்துட்டு உங்க உங்க முன்னாடி வந்துட்டு எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கான பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, அதை சரி செஞ்சு கொடுக்கறதுக்கு இதை வந்து தேசிய பேரிடரா அறிவிங்கன்னு சொல்லிட்டு மக்களே உங்கள்ட்ட நேரடியாக கேட்டப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அதெல்லாம் முடியாது, நெவர் எவர்னு சொல்லிட்டு ஓடுறீங்களே. நீங்க எல்லாம் வந்துட்டு அரசியல வந்துட்டு ஒரு அநாகரிகமான மனிதர்கள். உங்க மாதிரியான அரசியல் அநாகரிகங்கள் விரைவில் குப்பை தொட்டில் தூக்கி எறியப்படுவீர்கள் மக்களால. நீங்க கண்டிப்பா வந்துட்டு எலெக்ஷன்ல நேரடியா நின்று ஓட்டு வாங்க மாட்டீங்க. நீங்க என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய முன்னோர்கள் காட்டிய வழியிலேயே புறவாசல் வழியா தேர்தலில் நிக்காமலே நீங்க வந்துட்டு எம்பி ஆகி அது மூலியமா தான் அமைச்சர் ஆவீங்க. உங்களுக்கு திராணி இருந்ததுன்னா நீங்க வந்துட்டு தேர்தலில் நின்று ஜெயிச்சு காட்டுங்க பார்ப்போம். இதே தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டுல பிறந்தவங்க எல்லாம் வந்து தமிழனா இருக்க முடியும். தமிழ் மக்களுக்கு யார் நல்லது செய்யறாங்களோ அவங்க தான் தமிழனா இருக்க முடியும். உங்களுக்கு திராணியும் தெம்பு இருந்தா இதே தூத்துக்குடியில நீங்க வந்துட்டு வரக்கூடிய நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் போட்டி போட்டு ஜெயிச்சிருக்க பார்ப்போம். எத்தனை ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருங்க நாங்களும் பாத்துறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, வீழ்ந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.